அதிகாலை தெய்வீக ஜெபம். அண்டகாரத்தின் நீண்ட இரவை அகற்றி அதிகாலையின் மென்மையான ஒளி பூமியை தென்படச் செய்கிறது. அந்த ஒளியோடு என் உள்ளமும் உமது திருவுளத்தை நோக்கி விழிப்புறுகிறது. பரமபிதாவே, இரவில் எனக்கு அருளிய பாதுகாப்பிற்கும் அமைதிக்குமான நன்றியை முழு மனதுடன் செலுத்துகிறேன். கண் திறந்த முதல் நேரத்திலேயே உமது அன்பு என் இதயத்தை தழுவுகின்றது. இந்த புதிய நாளில் சாந்தியும் ஒளியும் நிரம்பிய பாதையை அமைத்தருளும். இன்றைய அதிகாலையின் குளிர்ந்த காற்று என் ஆன்மாவிற்கு உமது பரிசுத்த ஆவியின் நறுமணத்தை வழங்குகிறது. உமது ஒளி என் இருள்களை அகற்றட்டும். என் சிந்தனைகளிலும் என் வார்த்தைகளிலும் என் செயல்களிலும் உமது புனித சித்தம் ஆட்சி செய்யட்டும். இன்று நான் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு கணத்திலும் உமது சாந்தம் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறேன். கருணைகரமான இயேசுவே, என் குற்றங்களையும் குறைகளையும் உமது திருக்கரங்களில் ஒப்படைக்கிறேன். நேற்று செய்த தவறுகள் எனக்கு தடையாக மாறாமல் அவற்றை மாற்றும் அறிவையும் தைரியத்தையும் அருள் புரிவாயாக. என் மனம் தூய்மையாகவும் என் நெஞ்சு சாந்தியாகவும் என் உள்ளம் நிலையான நம்பிக்கையுடனும் இருக்க உமது அருள் தேவையானது. இன்று நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவரை தாங்கி உயர்த்தும் சக்தியாக இருக்கட்டும். என் நாவில் மெல்லின்மையும் என் பார்வையில் அன்பும் என் நடத்தில் தாழ்மையும் நிறைந்திருக்கச் செய்க. நான் புண்படுத்தாமல், ஆறுதல் அளிக்காமல், இருள் பரவாமல் ஒளியூற்றும் மனிதனாக இருக்கும்படி அருள்வாயாக. என் கைகள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உமது ஆசிர்வாதம் பொழியட்டும். நான் தொடும் பணிகளில் வளர்ச்சியும் அமைதியும் உண்டாகட்டும். இன்று நான் சந்திக்கும் சவால்களை தாங்கும் உறுதியையும் அவற்றை வெல்லும் அறிவையும் தரும். தடைகள் வரும்போது அவை என்னை கைது செய்யாமல் அவற்றை தாண்டும் அறிவின் கதவுகளை திறக்கும்படி வழிநடத்துவாயாக. ஆண்டவராகிய இயேசுவின் திருப்பெயரில் வேண்டுகிறேன். ஆமேன்.